திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலணி சேவலன் பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை தெருவில் பாடும் தனியானை சகோதர
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
திருப்புகழ்
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 98 அறிவிலா பித்தர். ஆ வரிசையிலேயே பார்த்துக்கிட்டு வரோம், இன்னும் முடியல. இது காஞ்சிபுரம் தளத்தில் பாடியிருக்காரு.
வரிசை எண் 98.
என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். பணம் சம்பாதிக்க இதெல்லாம் ஒரு வழியான்னு கேட்காதீங்க. அப்படிலாம் வழியாக இருக்கிறவங்க போட்டு வச்சுக்கிறதுனால தான் நம்மளுக்கு இதெல்லாம் தெரிய வருது. கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன யார் யார் எப்படியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்கன்னு. அதெல்லாம் நம்மளுக்கு ரெக்கார்டு மாதிரி இப்போ இருக்கிறதுனால தான் எடுத்து பார்த்து படிக்கிறோம். இதெல்லாம் எனக்கு அப்புறம் என்னுடைய வருங்கால சந்ததிங்களுக்கு போய் உதவும். பார்க்க முடியலன்னா பார்க்காம தள்ளிட்டு போங்க. இப்படியெல்லாம் ஒரு பேட் கமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? இப்போ வாங்க நாம் திருப்புகழை படிப்போம், பாடுவோம் வாங்க. திருப்புகழ் தெரியாதவங்களும் நம்ம படிக்கலாம். எங்களையும் பார்த்து நல்ல கமெண்ட் பண்ணுற உங்களுடைய திருப்பாதங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இது அனைவரையும் போய் சேரணும்னு போடுற பதிவு. நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் இது நடக்கும். நீங்கள் பார்த்து ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணாதான் அவங்க பார்த்து ஒரு 10 பேருக்கு போடுவாங்க. அந்த மாதிரி பார்த்து உலகளாவி இவ்வளோ கோடி ஜனங்க இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 100 பேர் கூட பார்க்க மாட்டுறாங்க. எவ்வளோ பேர் எல்லாரும் எந்நேரம் யூடியூப்பில் தான் இருக்காங்க. அனைவரும் பாருங்கள், பயனடைங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். என்னைக்கும் பெரிய பாட்டு தான். காஞ்சிபுரம் தலத்தில் பாடியிருக்காரு. தனதனா தந்த தந்த தனதனா தந்த தந்த தனதனா தந்த தந்த தனதானா.
அறிவிலா பித்தருன்றன் அடிதொழ கெட்ட வஞ்சர் அசடற்பேய் கத்த நன்றி அறியாத அவலமேற் சொற்கள் கொண்டு கவிகளாக்கிப் புகழ்ந்து அவரை வாழ்த்தித் திரிந்து பொருள் தேடி சிறிது கூட்டிக் கொணர்ந்து தெருவுலாத்தித் திரிந்து தெரிவை மார்க்குச் சொரிந்து அவமேயான் திரியுமார்கத்து நிந்தை எதனை மாற்றிப் பரிந்து தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே.
அவமே
இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வேற்று பிரிந்து இடபமேற்கச்சி வந்த உமையால் தன் இருளை நீக்கத் தவம் செய்து அருள நோக்கிக் குழைந்த இறைவர் கேட்கத் தகுஞ்சொல் உடையோனே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவியோட்டித் திரிந்து தவமானை குணமதாக்கி சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமர கோட்டத்து அமர்ந்த பெருமாளே. குமர கோட்டத்து அமர்ந்த பெருமாளே. பார்த்தீங்களா, நம்மளுக்கு எப்படி சந்தமும் கடினமாக பாடலும் எப்படி இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ராகத்தில் அமைந்த பாடல்கள் அருமையாக அதுக்கான சந்தத்தையும் கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீரத்துக்கு வழி இதெல்லாம். இந்த வடிகால் இருக்கும்போது நாம் ஏன் கவலைப்படணும்? இதெல்லாம் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
சொல்விளக்கம்.
இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அறிவு இல்லாத பித்தர் உன் திருவடியை தொழாத கெட்ட வஞ்சகர். பார்த்தீங்களா, நாம் சொல்லலை, அருணகிரிநாதரே திட்டுறார். மூடர்கள், பேய் தன்மை கொண்ட செய்கையர், நன்றி இல்லாத பயனற்றவர். முருகப்பெருமானை யாரெல்லாம் தொழலையோ வணங்கலையோ அவங்கெல்லாம் என்னான்னு சொல்லி திட்டுறார் பாருங்க. ஆகியோர் மீது வார்த்தைகளால் பாடல்கள் புனைந்து அவர்களை புகழ்ந்தும் அவர்களை வாழ்த்தியும் அதன் பொருட்டு அலைந்து திரிந்து பொருள் சம்பாதித்தும் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்கெல்லாம் புலவர்கள் போய் பாடுவாங்க. ஐயோ நீ பெரிய பாரி வள்ளல் அப்படின்னு சுந்தரர் கூட சொல்லியிருக்காரு. இந்த மாதிரிலாம் அவனை போய் பாடுறோம், ஒரு 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, சிவபெருமானை பாடுங்க வாரி கொடுக்கும் வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி சொல்கிறாரு. இந்த ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்கெல்லாம் போய் நம்ம பாடி புகழ்ந்து அவர்களை வாழ்த்தியும் அதன் பொருட்டு அலைந்து திரிந்து பொருள் சம்பாதித்தும் சிறிதளவு சேகரித்த பொருளை கொண்டு வந்து பொது மகளிர் வாழும் தெருக்களில் உலாவி திரிந்து அப்பெண்களுக்கே அந்த பொருளை நிரம்பவும் வாரி கொடுத்து இப்படி காலத்தை நான் வீணாக கழித்து திரியும் போக்கினால் எனக்கு வருகின்ற அபவாதத்தை அகற்றி அன்பு கூர்ந்து நான் தெளிவு பெறுவதற்கான மோட்ச இன்பத்தை என்று எனக்கு அருளப் போகிறாய். அலைஞ்சாரு திரிஞ்சாரு, வரக்கூடாத நோய் வந்தது, தகாத நடவடிக்கையெல்லாம் பண்ணி முடித்து இப்படியெல்லாம் இந்த இளம் வயதில் கெட்டு சீரழியணும்னு அவருடைய தலையெழுத்து பண்ணார். எல்லாம் பண்ணி பட்டு முடிச்சுட்டு அது இல்லாமல் நான் வாழ மாட்டேன்னாரு. கடைசியில் இப்படி ஒரு அவல நிலைக்கு ஆளாயிட்டோமேன்னு அவரே நினச்சி பார்த்து ஓடி போய் நான் வல்லாள கோபுரத்து மேலேருந்து விழுந்து சாவ போகிறேன், ஏன் வேறு எங்கன்னா போய் விழுந்து சாகக்கூடாதா? அவருடைய தலையெழுத்தில் அப்படி எழுதி இருக்குது. பிரம்மா எழுதின எழுத்து அந்த மாதிரி இருக்குது. அப்போ ஒரு பெரிய ஒரு வழியில் வராரு. அவர் யார்? அண்ணாமலையார் வரார். எப்பா நீ உழுந்து சாவறது சாவற, என் புள்ள பேரை சொல்லிட்டு விழு, முருகான்னு சொல்லிட்டு விழு அப்படின்ட்டு சொல்கிறார். அவர் நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு போகிறார். போனாலும் அதுதான் சொல்லுவாங்க, நம்ம படுக்கும்போதும் சொல்லும் போதும் கடைசி வார்த்தை இறைவனுடைய வார்த்தையாக இருக்கணும். நம்ம எதை நினைக்கிறோமோ அதுதான் கடைசியாக நடக்கும். ஆகையினால கடைசியாக முருகா அப்படின்னு நினச்சிட்டு படுங்க, அண்ணாமலையானே அப்படின்னு நினச்சிட்டு படுங்க. அப்படி அவர் சொன்ன உடனே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனவர் மேலேருந்து விழும்போது முருகான்னு சொல்லிட்டு விழுறாரு. முருகப்பெருமான் இருகரமும் தாங்கி பிடிச்சு அவரை காப்பாற்றுறாரு. அந்த அபவாதத்தை அகற்றி அன்பு கூர்ந்து நான் தெளிவு பெறுவதற்கான மோட்ச இன்பத்தை என்று எனக்கு அருளப் போகிறாய் அப்படின்னுட்டு கேட்குறாரு. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு கேட்குறாருன்னா அது நம்மளுக்கான, இப்படியெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு சம்பாதிக்கிற பணத்தை வீணான வழியில் செலவு பண்ணாதீங்க, நல்ல வழியில் நல்ல புண்ணியத்தை சம்பாதிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிவபெருமானது மாற்றறியாத செம்பொன் வடிவம் வேறாகும்படி பிரிந்து ரிஷப வாகனத்தில் ஏறி காஞ்சிபுரத்துக்கு வந்த உமையவள் தன் அஞ்ஞான இருள் நீங்குவதற்கான தவம் செய்து விளங்க அந்த தவத்தை பார்த்து அருளோடு மனம் குழைந்த இறைவர் கேட்டு மகிழத்தக்கதான உபதேசச் சொல்லை உடையவனே, குறவர்களின் கூட்டத்துக்கு இடையில் வந்து ஒரு கிழவன் வேடத்தை காட்டி புகுந்து நின்று தினைப்புனத்தில் குருவிகளை ஓட்டித் திரிந்த தவம் நிறைந்த மானாம் வள்ளியை தன் வசப்படுத்தி உன் சிறந்த தெய்வ வடிவம் காட்டி அவளை மணந்தவனே குமரக்கோட்டம் என்ற காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
மாற்றறியாத செம்பொன் உபதேச
அந்த அம்மா காஞ்சிபுரத்தில் வந்து தவம் இருந்து தழுவ குழைந்த குழைந்த நாதரா அந்த அம்மா அந்த ஆற்று வெள்ளத்தில் அவர் அடிச்சின்னு போயிட போகிறார், செய்த சிவலிங்கம் அடிச்சின்னு போயிட போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே அந்த அம்மா அப்படியே அணைச்சி பிடிச்சாங்க. அதனால் அவர் தழுவ குழைந்த நாதரா ஆயிட்டார். அந்த சிவபெருமானுடைய அருமையான மகனே, வள்ளிய போய் காதலிக்க போய் அவ வரமாட்டான்னு சொன்னோன்னே கிழவேஷத்தில் போயிட்டு ஒரு வயதான முதியவராக போயிட்டு தண்ணி குடுமா தாகமாக இருக்குது அப்படி இப்படின்னா, போ கிழவா உனக்கு என்ன அந்த வயசில் இவ்வளோ குறும்பு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா விரட்டி விடுவாங்க. அப்புறம்தான் அண்ணனை வணங்கின உடனே யானை ரூபத்தில் வந்து மிரட்டின உடனே வள்ளி போய் அந்த தாத்தாவை கட்டி பிடிச்சிக்குவாங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் தன்னுடைய சுயரூபத்தை காமிச்சு வள்ளியை மனம் புரிவார். அந்த அருமையான காட்சியை உங்களுடைய கனவுல கண்ணில் நினச்சி பாருங்கள். தன் வசப்படுத்தி உன் சிறந்த தெய்வ வடிவம் காட்டி அவளை மணந்தவனே, அந்த விஸ்வரூப தரிசனத்தை நீங்களும் பாருங்கள் மனக்கண்ணில். குமரக்கோட்டம் என்ற காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, முருகப்பெருமானே. நான் எங்கள் அப்பன் கச்சியப்ப சிவாச்சாரியாரை பற்றி எனக்கு சொல்ல போன பிறகு, எனக்கு தெரிவித்த பிறகு எனக்கு யாருன்னு தெரியாது.
மண்டபம் கந்த புராணம்
பெருமைக்கு சொல்கிறதுக்குண்ணா எனக்கு தான் எதுவுமே தெரியாதே, திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதே. எனக்கு ஒவ்வொருத்தரையும் கொண்டு வந்து காமிச்சு இவங்க தான் இன்னார் இன்னார் இதெல்லாம் போய் பாருன்னு சொல்லி என்னை இதெல்லாம் படின்னு சொல்லி, ஆமாம் சுப்பிரமணியம் தொட்டிக்கலை சுப்பிரமணியம்ன்றவர் அவர் தீராத பெருவியாதியெல்லாம் தீர்க்கக்கூடிய பதிகத்தெல்லாம் பாடியிருக்கார். எல்லாத்தையுமே போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இதெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருள். ஆமாம், எனக்கு ஒன்றும் வயசு சின்னதில்லை, நான் திருப்பி ரிப்பீட்டு சொல்லுவேனான்னு தெரியாது. ஆகையினால் என் மூலம் இதெல்லாம் போடணுன்றது என்னுடைய தலையெழுத்து போல். அதெல்லாம் முருகப்பெருமான் என்னை வச்சு செய்திருக்கார். ஆகையினால் இதெல்லாம் கேளுங்க, பாடுங்க, போய் படிங்க.
போட்டு வச்சிருக்கோம், போய் பாருங்க, போய் பாருங்க.
எப்படியா அந்த நோயெல்லாம் நீங்கள் நினச்சி முருகப்பெருமானை வேண்டிங்கன்னா அதெல்லாம் கன நேரத்தில் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும், உடனே தீரும். நான் கண் கூடாவும் அனுபவித்த ஒரு இதுவை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் விளையாட்டு இல்லை, உண்மையான இதுவு நன்மை, போய் அனுபவிங்க.
திருவோல்
அறிவிலா பித்தர் காஞ்சிபுரம் தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
98
அறிவிலா பித்தருன்ற நடிதொழ கெட்ட வஞ்சர் அசடர் பேய் கத்த நன்றி அறியாத அவலர் மேற்சொற்கள் கொண்டு கவிகளாக்கிப் புகழ்ந்து அவரை வாழ்த்தித் திரிந்து பொருள் தேடி சிறிது கூட்டிக் கொணர்ந்து தெருவுலா திரிந்து தெரிவை மார்க்குச் சொரிந்து அவமேயான் திரியுமார்க்கத்து நிந்தை யதனை மாற்றிப் பரிந்து தெளியுமோஷத்தை என்று அருள்வாயே. இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வேற்று பிரிந்து இடபமேற்கச்சி வந்த உமையாள் தன் இருளை நீக்கத்த வஞ்சை தருள நோக்கிக் குழைந்து இறைவர் கேட்கத் தகுஞ்சொல்லுடையோனே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய்ப் புக்கு நின்று குருவியோட்டித் திரிந்த தவமானாய் குணமதா கச்சிறந்த வடிவு காட்டிப் புணர்ந்த குமர கோட்டத்தமர்ந்த பெருமாளே. குமர கோட்டத்தமர்ந்த பெருமாளே. அறிவிலா பித்தருன்ற நடிதொழ கெட்ட வஞ்சர் அசடர் பேய் கத்தர் நன்றி அறியாத அவலர் மேற்சொற்கள் கொண்டு கவிகளாகிப் புகழ்ந்து அவரை வாழ்த்தித் திரிந்து பொருள் தேடி சிறிது கூட்டிக் கொணர்ந்து தெருவுலாத்தித் திரிந்து தெரிவை மார்க்குச் சொரிந்து அவமேயான் திரியுமார்க்கத்து நிந்தை யதனை மாற்றிப் பரிந்து தெளியுமோஷத்தை என்று அருள்வாயே. இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வேற்று பிரிந்து இடபமே கச்சி வந்த உமையாள் தன் இருளை நீக்கத்த வஞ்சை தருள நோக்கிக் குழைந்த இறைவர் கேட்கத் தகுஞ்சொல்லுடையோனே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவியோட்டித் திரிந்த தவமானை குணமதாக்கிச் சிறந்த வடிவு காட்டிப் புணர்ந்த குமர கோட்டத்தமர்ந்த பெருமாளே. இருளை நீக்கத்த வஞ்சை தருள நோக்கி குழைந்த இறைவர் கேட்கத் தகுஞ்சொல்லுடையோனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருமையான பாடல். நம்மளுக்கு பாட தெரியல அப்படின்னு சொல்லி இருந்தோம்னா இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? இவ்வளோ ஒரு அருமையான கருத்துக்கள் நிறைஞ்ச பாடல். இதுக்குள்ளே இப்படியான வரலாறுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. எனக்கு தெரியாது. என்னையும் நான் எவ்வளோ ஸ்பெஷலுன்னு நானே நினச்சிக்கிறேன். இந்த பிறவி எவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த பிறவின்னு எங்கள் அப்பா அம்மா முருகப்பெருமான் என்னை நினப்பில் வச்சுருக்குறாங்க. அவங்களும் என்னை பார்க்குறாங்கன்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதையும் கொண்டு வந்து பாடு, திருப்புகழே தெரியாதே என்ன பாடுன்னாரு எங்கள் அப்பா. அதை நான் பாட போன போது ஒவ்வொன்றா எட்டுன்னு வந்து காட்டினார். நீ முருகனை பாட மாட்டியா, அங்கே பாரு, சிவபெருமானை பாடினவங்க பூரா முருகரை பாடியிருக்காங்க பாரு, உனக்கு தீராத வேதனையை கொடுத்துருக்க, இது தீரத்துக்கான சொல்யூஷனை பாடு அப்படின்னு சொன்னார். அதையெல்லாம் பாடின பிறகு எனக்கு அந்த தீரத்துக்கான வியாதிக்கான மருந்தையும் கொடுத்தார். நான் என்ன சொல்கிறது, என்னால் சொல்லவே முடியல. அப்படி ஒரு பெருமிதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இதை நான் 4 பேருக்கு சொல்கிறதுனால தான் போல இருக்குது இதை என் கையில் கொண்டு வந்து கொடுக்குறேன். நான் ஒரு அப்படியே குடத்திலிட்ட விளக்கு மாதிரி இருந்தால் யாருக்காவது தெரியுமா? என்ன எங்கள் அப்பா அழகுபடுத்தி கோபுரத்தில் ஏற்றி வச்சுருக்கான். நான் பாடும்போதே பாடுவேன், என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பனமோ உந்தன் எந்த அப்பன் திருவருள் இக்கணம் மேவியே ஆண்டு அருளனும், ஆடிய பாதனே அம்பலவாணனே நீ ஆண்ட கருணையை இந்த ஏழை அறிவனோன்னு அவர் பாடுவார். ஆனால் எனக்கு அந்த வரி தெரியாது. நீ ஆண்ட கருணையை இந்த நாடே அறியணும், இந்த நாடே அறியணும்னு பாடுவேன். ஆனால் நான் தெரிஞ்சு பாடணும், தெரியாத பாடணும், என் இறைவன் எனக்கும் அருள் புரிஞ்சு இந்த நாடே உலகமே அறிகிற அளவுக்கு என்னை யூடியூப்னு ஒன்று ஆரம்பிக்க வச்சு இந்த உலகமே என்னை பார்க்குற அளவுக்கு ஆக்கி வச்சுருக்காரு. எனக்கு யூடியூப்பு போட தெரியாது, எனக்கு தொகுக்க தெரியாது, எடிட் பண்ண தெரியாது, எதுவுமே தெரியாது. தெரியாது தெரியாது தெரியாதுன்னு இருந்த என்னை தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோன்னு கொண்டு வந்து மேலும் மேலும் எந்த மக்குக்கு சொல்லி என்னை இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் இந்த ஏழை அறிவனோ, இந்த நீ ஆண்ட கருணை நாடே அறியணும்னு நாடே அறிய வச்சுட்டார். நாடு நகரமெல்லாம் அறியுது. இன்னைக்கு ஒரு 9000 சப்ஸ்கிரைபர்கள் நம்மளுக்கு இருக்காங்க. வியூவர்ஸ் பல லட்சக்கணக்கானவர்கள் பார்க்குறாங்க. மலேசியா, கனடா, கன்னியாகுமரி, அங்கே இங்கே அமெரிக்கா, மலேசியா, இப்படி யாருமே முகம் தெரியாத என் செல்வங்கள், என்னை பெற்றவங்களும் என் கூட பிறந்தவங்களும் என் அன்பு அக்கா தங்கச்சிங்களும் என் மகள்களும் என் மகன்களும் எல்லாரும் எனக்கு உலகளாவிய என் சொந்தங்கள் இருக்குதுன்னு நான் நினைக்கும் போது நான் இறைவனுக்கு ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். திருப்புகழை பாட சொல்லி என்னையும் ஒரு பொருளாக்கி நாச்சி விகை ஏற்றி வைத்த என் பெருமானுக்கு கோடான கோடி நன்றியும் வணக்கம். இதை சொல்ல என் வாய் வரல, அப்படி நான் தழுத்து வைக்கேன். இதையெல்லாம் பார்த்து யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். என்ன எங்கள் அப்பா ஆண்ட கருணையை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் அதையெல்லாம் அடையணும். முருகப்பெருமான்கிட்ட ஒரு வார்த்தை தான் சொல்லணும். எங்கள் அப்பா கிட்டையாவது நான் 4-5 வாட்டி சொல்லணும். முருகன்கிட்ட ஒரு வாட்டி சொன்னீங்கன்னா போகிறோம், ஓடி வந்துடுவான். அவன் எப்படி வரான்னு தெரியாது, நம்ம மனம் புகுந்து நம்மளை ஆட்டி வைப்பான். அப்படி ஒரு கருணை நம்ம முருகப்பெருமானுக்கு நான் கண் கூடாவும் நான் அனுபவபூர்வமாகவும் நான் அடைஞ்சதை உங்களாண்ட சொல்கிறேன். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம்.